நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் சனி வக்கர பெயர்ச்சி பலங்களில் மிதுன ராசிக்கு என்ன பலங்கள் இருக்குது பார்க்கலாம். சனி பகவான் 2025 ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் கடைசி வரைக்கும் சுமார் ஒரு 4.5 மாத காலமாக வக்கரம கதியில் அவர் பின்னோக்கி நகர்ந்தார். அப்படிலாம் கிடையாது, மந்தனாக, இன்னும் மெதுவாக மந்தனாக, இயல்புத்தன்மைக்கு மாறாக செயல்படுகிறார். சனி முழுமையான பாவக்கிரகம். அந்த பாவக்கிரகங்கள் வக்கரமானால் கெடுபலங்கள் குறைத்து தரும் என்பதுதான் ஜோதிடத்தில் உண்மையிலும் உண்மை. அந்த வகையில் பார்க்கும்போது மிதுன ராசி என்பர்களே, சனி பகவான் உங்களுக்கு நட்பு கிரகமாக இருந்தாலும் அவர் ராசிக்கு 8க்கும் 9க்குடையவர். 8ஆம் இடங்கிறது அட்டமஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், மறைவு ஸ்தானம், அவமானம், அசிங்கம், கேவலம், வம்பு, வழக்கு, நிறைய விரயங்கள் ஆகிறது, குடும்பத்தில் பிரச்சனை ஆகிறது, இதெல்லாம் 8ஆம் இடத்தை வச்சு சொல்லலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் 8ஆம் இடம் கொடுக்கும். 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியங்கிறது இறைவனுடைய அருள், நல்ல பரிபூர்ணமான நல்ல பாக்கியம், நம்முடைய அப்பா அம்மாவுடைய புண்ணிய பூர்வ புண்ணியங்கள் இதெல்லாம் சேரணும்னா அந்த 9ஆம் இடம் பாக்கியம் நல்லா இருக்கணும், திரிகோணம். அப்போ 8க்கும் 9க்குடையவர், ராசிக்கு 8க்கும் 9க்குடையவர் 10ஆம் இடமான ஜீவன தொழில் ஸ்தானத்தில் மீன ராசியில் இப்போ சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சுமார் ஒரு 4.5 மாத காலமாக அவர் வக்கரகதியில் பயணமாக்குறார். வக்கரங்கிறது இயல்புத்தன்மைக்கு மாறாக ரொம்ப கெடுபலங்களை கொடுத்தார் அப்படின்னா கெடுபலங்களை கொடுக்க மாட்டார். நல்ல பலங்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுத்தார் அப்படின்னா நல்ல பலங்களை குறைத்து கொடுப்பார். இதுதான் வக்கரம். அப்போ இந்த 4.5 மாதத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, 8ஆம் இடத்து அதிபதி என்னதான் நட்பு கிரகமாக இருந்தாலும் சனி முழுமையான பாவக்கிரகம் இருக்கிறனால 8ஆம் இடங்கிற இந்த வழக்கு, வம்பு, தொழிலில் கடன் வாங்கி கொடுக்க முடியாமல் நிலையில் இருந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு சற்று இந்த 4.5 மாத காலமாக நெருக்கடிகள் இருக்காது. வக்கரங்கிறது அவருடைய இயல்புத்தன்மைக்கு மாறாக இருக்கிறனால கெடுபலங்களை குறைத்து செய்வார். பெரிய பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதெல்லாம் அந்த ரொம்ப பயப்பட வேண்டாம். ரொம்ப பெருசாக இருக்க இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னா இந்த 4.5 மாதத்தில் நீங்கள் சமாளித்து பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் ஊதி தள்ளுற மாதிரி சின்ன பிரச்சனையாக கொண்டு வந்துடுவீங்க. குடும்பத்தில் வழக்குகள் இருந்தது, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, விவாகரத்து வழக்குகள்லாம் அது உங்களுக்கு சாதகமாக மாறும். ஏன்னா 8ஆம் இடம் நல்லது செய்யும். திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனி வக்கர காலத்தில் லாட்டரி டிக்கெட்டு வாங்கிட்டே இருந்தேன், எனக்கு ஒரு திடீர்னு ஒரு கோடி ரூபா அதிர்ஷ்டம் வந்தது.
திடீர்னு வீடு கட்டதுக்கு தோணுன புதையல் கிடைச்சது. இப்படி எதிர்பார்க்காத தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய கடன் கொடுத்தேன், யாருமே தரமாட்டேன்ட்டாங்க, திடீர்னு வந்து பைசல் பண்ணிட்டாங்க. இல்லை கடன் கொடுத்தவர்கள் நெருக்கடி இல்லாமல் இப்போ 4.5 மாதத்தில் அமைதியாக போகிறாங்க. இப்படி நல்ல விஷயங்கள் 8ஆம் இடத்து வாயிலாக உங்களுக்கு கிடைக்கும். 8ஆம் இடத்துடைய அமைப்புகள் பூரா உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு அது சாதகமாக வேலை செய்யும். பெரிய பிரச்சனை, அதாவது தீர்க்க முடியாத பிரச்சனைகளை இந்த காலத்தில் தீர்த்துக்கலாம். ஏதாவது குடும்ப தகராறு, கணவன் மனைக்குள்ள பிரச்சனை, இடம் தகராறு, குடுக்கல் வாங்கல பெரிய பிரச்சனை, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொடுத்துட்டு சண்டை போட்டுட்ருக்கோம், வழக்கு இருந்ததுன்னா அவங்களாம் பேசி பாருங்கள், ஏதாவது கொஞ்சம் தாங்க உங்கள் வழக்கில் வாபஸ் பண்ணிக்கிட்டு தான் பிரச்சனையிலேருந்து நம்ம நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னு பேச வருவாங்க எதிரிகள். இதெல்லாம் சமாளித்து உங்களுக்கு வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. வக்கர காலத்தில் கிடைக்கக்கூடிய சனி பகவான் தரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கினா இந்த 8ஆம் இடம் நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய இடமாக மாற்றப்படும். 9ஆம் இடங்கிறது பாக்கியம். அவர் வந்து கும்பராசிக்கு அதிபதி. அப்போ கும்பராசிக்கு அதிபதி 9ஆம் இடமும் அவர் வக்கரகதியில் இருக்கிறனால தாய் தந்தையுடைய உறவுகள், அவருடைய குடும்ப நலன்கள் இதெல்லாம் பார்த்துக்கிடுங்க. வயது முதிர்ந்தவர்கள் இருந்தானா அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் கூட இருக்கும். அவரெல்லாம் அதில் கவனமாக கவனிச்சுக்கிடுங்க. பெரியவர்கள் சொல்லக்கூடிய அட்வைஸை கேட்டுக்கிடுங்க. அவங்ககிட்ட எதிர்த்து பேசாதீங்க. ஏன்னா அவங்க குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் தான் சொல்லுவாங்க. காது கொடுத்து கேட்டு அதன்படி நடந்துக்கிடுங்க. தொழில் சாண அதிபதி 10 குடையவர். அற ஜீவன தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய லெவலில் சறுக்கல்கள் இருக்காது. அதே மாதிரி தொழில்கள் நிரந்தரமாக நல்ல நிலைமையில் ஓடிட்டு இருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு நட்பு கிரகம். அவர் மிதுன ராசி புதன் பகவானுக்கு நட்பு கிரகம். மீன வீட்டில் சுபர் வீட்டில் இருக்கிறார், குரு வீட்டில் இருக்கிறார். அப்போ தொழிலில் தரக்கூடிய அனைத்து வெற்றிகளையும் தொழில் லாபங்களையும் தொடர்ந்து தந்து கொண்டிருப்பார். கனகர வாகனங்கள், பழைய இரும்பு, பழைய எண்ணெயை வாங்கி வைக்கிறது, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறது, செங்கற்சூளைகள் பண்ணுறது, இந்த மாதிரி கீழ்த்தரமான இந்த குறைந்த தொழில் பண்ணக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பெரிய வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. திரைத்துறையில் ஜெயிக்குன்னு நினச்சிட்டு இருக்க மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 4.5 மாதத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ரொம்ப போராடிட்டே இருந்தேன், எனக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு திரைத்துறை, அரசாங்கத்துறையெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வு, திரைத்துறையில் உங்களுக்கு கூட உங்கள் மதிப்பு, நீங்கள் நல்ல ஆட்கள்னு சொல்லி உங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர் திடீர்னு எதிர்பார்க்காத அதிர்ஷ்ட வாய்ப்புலாம் கிடைக்கும். எட்டுக்குடையவர் வந்து அவர் வக்கரமாறது ரொம்ப நல்லது. அந்த வாய்ப்புகள் இந்த 4.5 மாதத்தில் கிடைச்சுன்னா சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு முன்னேறி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.